ஆட்சிக்கு வந்த ஒரே மாதத்தில் அதிர்ச்சி தோல்வி கண்ட பாஜக, அசூர பலமாகும் இந்தியா கூட்டணி, சுக்குநூறாகும் பாஜக கூட்டணி, அதிர்ச்சியில் modi. அதாவது ஒரு மாதத்திற்கு முன்புதான் மத்தியில் மூன்றாவது முறையாக பாஜக ஆட்சி அமைந்தது. அடுத்த ஒரு மாதத்திற்குள் பதிமூன்று தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் நடைபெற்ற நிலையில் மத்தியில் ஆளும் பாஜக படுதோல்வியை சந்தித்துள்ளது. அந்த வகையில் கடந்த ரெண்டு லோக்சபா தேர்தலில் பாஜக தொடர்ந்து தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைத்து வந்தது. இந்த தேர்தலிலும் பாஜக தனிப்பெரும்பான்மை பெறும் என்றும் குறிப்பாக நானூறு தொகுதிகளை கைப்பற்றும் என்றும் நம்பிக்கை தெரிவித்திருந்தது. ஆனால் எதிர்பார்த்தபடி பாஜகவால் தனிப்பெரும்பான்மை பெற முடியவில்லை. அதாவது மொத்தமுள்ள ஐநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் ஆட்சியை கைப்பற்ற வேண்டும் எனில் இருநூத்தி எழுபத்தி ரெண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்க வேண்டும். ஆனால் பாஜக இருநூத்தி நாற்பதில் மட்டுமே வெற்றி பெற்றது. குறிப்பாக ராமர் கோவில் அமைந்திருந்த அயோத்தி உள்ளிட்ட தொகுதிகளில் கூட பாஜக தோல்வியடைந்தது. இது அந்த கட்சிக்குள் பெரும் விமர்சனங்களை கிளப்பியிருந்தது. மறுபுறம் கூட்டணி கட்சி தயவில்தான் பாஜக ஆட்சி அமைக்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு தள்ளப்பட்டது. பீகார் நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம் மற்றும் ஆந்திராவின் சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசம் கட்சியின் எம்பிக்களை வைத்து பாஜக மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்தது. இப்படி இருக்கையில்தான் தற்போது ராஜ்யசபாவில் பாஜக எம்பிக்களின் எண்ணிக்கை எண்பத்தி ஆறாக சரிந்திருக்கிறது. நியமன எம்பிக்களின் பதவிக்காலம் நேற்று முன்தினம் நிறைவடைந்ததால் இந்த சரிவு ஏற்பட்டிருக்கிறது. தற்போது ராஜ்யசபாவில் பாஜக எம்பிக்களின் எண்ணிக்கை எண்பத்தி ஆறாகவும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் எம்பிக்களின் எண்ணிக்கை நூத்தி ஒன்னாகவும் இருக்கிறது. மொத்த எம்பிக்களின் எண்ணிக்கை இருநூத்தி நாற்பத்தஞ்சு. இதில் பத்தொன்பது இடம் தற்போது காலியாக இருக்கிறது. எனவே ராஜ்யசபாவின் மொத்த பலம் இருநூத்தி இருபத்தி ஆறாக குறைந்திருக்கிறது. ராஜ்யசபாவில் மசோதாக்களை நிறைவேற்ற நூத்தி பதினாலு எம்பிக்களின் ஆதரவு அவசியம். இருப்பினும் இப்போது கூட கட்சி சார்பற்ற நியமன எம்பிக்கள் இரண்டு பேர், சுயேட்சைகள் இரண்டு பேர், அதிமுக மற்றும் ஒய் எஸ் ஆர் congress எம்பிக்களின் ஆதரவு மூலம் ராஜ்யசபாவில் பாஜகவால் மசோதாக்களை நிறைவேற்ற முடியும். ஆனால் அதற்கு சாத்தியமில்லை என்று சொல்லப்பட்டு வருகிறது. ஏனென்றால் ஒடிசாவில் நடந்து முடிந்த சட்டப்பேரவை தேர்தலில் பிஜு ஜனதா தளத்தை வீழ்த்தி பாஜக ஆட்சி அமைத்தது. இதனையடுத்து இனி பாஜகவுக்கு ஆதரவாக செயல்பட மாட்டோம் என நவீன் பட்நாயக் அறிவித்துள்ளார். அது மட்டுமில்லாமல் முக்கிய மசோதாக்களை நிறைவேற்ற அதிமுக, ஒய் எஸ் ஆர் congress போன்ற கட்சிகளின் ஆதரவை பாஜக நாட வேண்டிய சூழ்நிலைக்கு தற்போது தள்ளப்பட்டுள்ளது. இதனால் பாஜக பெரும்பான்மை இழந்து தவிக்கிறது. மத்தியில் ஆளும் பாஜக இருக்கும் போதே அசூர பலமடைந்து வருகிறது இந்தியா கூட்டணி. ஆனால் பாஜக சரிவை நோக்கி பெரும்பான்மை இழந்து வருவது ஒட்டுமொத்த பாஜகவினரையும் அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.